நேத்து என்ன சொல்லியிருக்காங்க? சசிகலா நேத்து விட்டு அறிக்கையை படிச்சீங்களா?
ஒருங்கிணைன்னு சொல்லியிருக்காரு.
அதுக்கு என்ன அர்த்தம்? உட்காந்து அதுக்கு முதல்ல உட்காந்து பேசணும்.
எல்லாத்தையும் விட்டுட்டு நான் ஒருங்கிணைன்னு சொல்லியிருக்கேன்.
அவராகவே நினைச்சுக்கிறதா அப்படி? சரி, OPS எனக்கு எந்த நிபந்தனையும் இல்லை, எனக்கு எந்த பதவியும் வேண்டாம்னு சொன்னாரு, அந்த அறிக்கையை படிச்சீங்களா நீங்க?
கேஸை வாபஸ் வாங்கணும்ல.
எல்லாரும் அப்புறம் உட்காந்து பேசணும்ல. அப்படி போனை போட்டு பேசினாரா இல்ல பத்திரிகையில பேட்டி கொடுத்திருக்காரா edappadi?
இல்ல வாபஸ் வாங்கிட்டா
edappadi பத்திரிகையாளரிடம் பேட்டி கொடுத்திருக்காரா? OPS வழக்குகளை வாபஸ் வாங்கினால் நான் பரிசீலிக்க தயார் சொல்லியிருக்கிறாரா? வாயை திறந்து பேசுங்க சார், வாயை திறந்து பேசுங்க சார்.
இல்ல.
அப்புறம் எப்படி சார் நீங்க அதை எப்படி பேசலாம் சொல்லுங்க. ஆனால் OPS பத்தி ஏதாவது கேட்க வந்தா அது முடிந்து போன கதை, அது ஓப்பனா சொன்னாரா? அதுதான் நமக்கான ஆதாரம். யூகத்தை நீங்களும் நானும் ஓரளவு பேசலாம், அதை ஆதாரமா எடுத்துட்டு பேச முடியாது. OPS பத்தி கேட்டால் அது முடிந்து போன கதைன்னு சொல்றாரே தவிர அவர் வழக்குகளை வாபஸ் வாங்கினால் நான் சேர்த்துக் கொள்ள தயார்னு சொல்லியிருக்கிறாரா?
ம். ம்.
இல்ல பரிசீலிக்க தயார்னா சொல்லியிருக்கிறாரா? சசிகலா நேற்று விட்ட அறிக்கையில கட்சி ஒன்றிணையணும், அந்த ஒன்றிணைற கட்சிக்கு நான் தான் போச்சு, அந்த அறிக்கையில தான் ஒரு வாசகம் இருக்கா? தினகரன் என்ன சொல்லியிருக்கிறார்? நான் தேர்தலையே போட்டியிடலைன்ட்டார். புரியுதுங்களா? அப்ப முதலமைச்சர் பதவிக்கு உங்களை எங்க இருந்து திரட்டு வந்துச்சு?
ம்.
உங்களுடைய பொதுச்செயலாளர் பதவி வேணும்னு யாராவது ஒருத்தராவது முன் நிபந்தனை விதிச்சிருக்காங்களா? சொல்லுங்க, அவங்களை தூக்கி தூரம் போடுங்க.
ம்.
எடப்பாடியோட பயம் நியாயமானதுன்னு நானும் சொல்லுவேன்.
ம்.
சரி, இன்னும் நீங்க பயந்துகிட்டே இருக்கிறதுக்கு நீங்க என்ன கட்டிலம் காளையா இளம் காளையா? நான் கிண்டலா சொல்லல. 45 வயசு 50 வயசு தான் எடப்பாடினா இரு பாத்துக்கலாம், நான் ஒரு 25 வருஷம் அரசியல் பண்ணுவேன் பாத்துக்கலாம்னு சொன்னா நம்மளும் வாழ்த்து சொல்லலாம். நீங்களும் 70 வயசை தொட்டுட்டீங்க. எதிர்காலத்தை பத்தி யோசிக்கன்னு சொல்றோம். அண்ணா திமுக என்கிற தமிழ்நாட்டுக்கு அவசியமான இயக்கம் நல்லா இருக்கணுங்கிற அந்த அடிப்படையில சொல்றேனே தவிர edappadi தலைமையில இருந்தா நமக்கு என்ன, சசிகலா இருந்தா நமக்கு என்ன வந்தது?
ம். ம்.
அது எல்லா போராட்டத்தையும் வென்று ஒரு இடத்துல வந்து உட்காந்துட்டார்ல. லீகலா, கட்டமைப்பு ரீதியா, நிர்வாக ரீதியா கட்சியை கட்டுக்குள்ள கொண்டு வந்த பிறகும் அதன் பிறகும் அதுக்கு போதுமான தேர்தல் பலம் கிடைக்கல, வெற்றி பெறுகிற அளவுக்கு பலம் கிடைக்கலன்னு நிரூபணமான பிறகும் நான் யாரையும் சேர்க்க மாட்டேன்னு சொன்னா அப்போ அவருடைய நோக்கம் திமுகவை வெற்றி பெற செய்யறது தானோன்னு ஒரு சந்தேகம் வரதான் செய்யும்.
இல்ல.